விஷாலனுடைய அடுத்த படம் மகுடம். இந்த படம் ரொம்ப வேகமாக தயாராகிட்டு இருக்கு. இந்த படத்தை வந்து super good films RB Chowdhury தயாரிக்கிறாரு. இது இந்த நிறுவனத்தினுடைய 99வது படமாக உருவாயிட்டிருக்கு. ஒரு நிறுவனம் தமிழ் சினிமாவில் 100 படங்களை தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஒரு மைல்கல்லான விஷயம். அந்த மைல்கல்லை சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் அச்சீவ் பண்ண போகிறாங்க. ஒரு அற்புதமான ஒரு நிறுவனம். கிட்டத்தட்ட ஒரு 28 இயக்குநர்களுக்கு மேலே அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு நிறுவனம். ஒரு 50க்கும் மேற்பட்ட நடிகர்களை அறிமுகப்படுத்திய ஒரு நிறுவனம். அப்பேற்பட்ட நிறுவனத்தில் ஒரு படம் கிடைச்சி நம்ம பண்ணுறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம். அந்த நிறுவனத்தில் விஷாலுக்கு ஒரு படம் கிடைச்சிது. அதுதான் 99வது படமாக இந்த மகுடம் படம் அவர் நடிச்சிட்ருக்காரு. இந்த படத்தை வந்து ரவி அரசு அப்படிங்கிற ஒரு டைரக்டர் தான் டைரக்ட் பண்ணிகிட்ருக்காரு. இவர் அப்படின்னா ஈட்டி அப்படிங்கிற ஒரு படத்தை ஏற்கனவே அதர்வா முரளியை வச்சு டைரக்ட் பண்ணியிருந்தார். ஓரளவுக்கு ஒரு சுமாராக போன படம் அது. அதுக்கப்புறம் பெரிய கேப்பு. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு சூப்பர் ஃபிலிம்ஸில் வாய்ப்பு கிடச்சி அவர் ஏற்கனவே கதை சொல்லி லாக் பண்ணி வச்சிருந்தார். அந்த கதையில் தான் வந்து விஷாலை ஃபிக் பண்ணாங்க. ஸோ நல்லா தான் பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த பூஜையை பார்த்தீங்கன்னா நடிகர் கார்த்திக் வந்து தொடங்கி வச்சார். அப்புறம் ஜீவா இருந்தார், ஆர்பி சௌத்ரி இருந்தாங்க. ஸோ இந்த படம் சென்னையில் பூஜை போடப்பட்டு உடனடியாக வந்து கொடைக்கானலில் கொஞ்சம் ஷூட்டிங் போச்சு. அப்புறம் வந்து தென் மாவட்டத்தில் ஷூட்டிங் எடுக்க ஆரம்பித்தாங்க. ரொம்ப வேகமாக கடகடன்னு போயிட்டு இருந்தது. கடந்த மாதம் வந்து திடீர்னு ஒரு நாள் ஒரு பெரிய இஷ்யூ வந்து டேரக்டர் வந்து உதவி இயக்குனருக்கும் டேரக்டருக்கும் ஒரு பெரிய சண்டை. அந்த சண்டையினால் வந்து டேரக்டர் வந்து கோச்சிக்கிட்டு ஷர்ட்டை விட்டு வெளில போயிட்டார். அதனால் வந்து அன்று டைரக்ட் பண்ண வேண்டிய காட்சிகளை வந்து விஷாலே வந்து டைரக்டராக மாறி ஷூட் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்தது. ஒரு சின்ன வீடியோவும் அவங்க சைடில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. எதுக்கு அப்படின்னு கேட்டப்ப, இல்லை அவர் திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அதை காம்ப்ரமைஸ் பண்ணதுனால அவர் கோச்சிட்டு போயிட்டார். இருந்தாலும் அன்னைக்கு எடுக்கப்பட வேண்டிய ஷார்ட்டெல்லாம் எடுக்கலை அப்படின்னா தயாரிப்பாளருக்கு ஒரு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படும், அப்புறம் திருப்பியும் கால் ஷீட் பிரச்சனை ஏற்படும், எல்லா ஆர்டிஸ்ட்டும் திருப்பியும் சேர்க்க முடியாது அப்படிங்கிறதுனால எனக்கு ஆல்ரெடி பவுண்டட் ஸ்கிரிப்ட் கையில் இருக்கிறதுனால அந்த சீனை நானே எடுத்து முடிச்சிட்டேன் அப்படின்னு விஷால் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாரு. அது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ரவி அரசு வந்து திருப்பியும் செட்டுக்கு போய் ஒரு வழியாக ஷூட்டிங் கண்டினியூ ஆகிட்டு இருந்தது. ஆனால் மீண்டும் இப்போ ஒரு வாரமாக திருப்பியும் ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா ரவி அரசு வந்து செட்டுலேருந்து வெளியில் போயிட்டார், இப்போ ஒட்டுமொத்த பேலன்ஸ் படத்தையும் விஷால் தான் டைரக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி விஷால் டைரக்ட் பண்ணுற அந்த விஷுவல்ஸ்லாம் வந்து நிறையா சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அவரே வந்து டைரக்ட் பண்ணி ஆக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் ஓடிட்டுருக்கு. இது என்ன அப்படின்னு சொல்லி விசாரித்து படக்குழுக்கிட்ட கேட்டாக்க அவங்க சொல்கிறது வந்து டைரக்டர் ரவி அரசனால் நிறையா ப்ராப்ளம் க்ரியேட் ஆகிடுச்சு, அதனால் வந்து ப்ரொடியூசருக்கு வந்து எக்கச்சக்கமாக நட்டமாயிடுச்சு, அந்த நட்டத்தை ஏற்படக்கூடாது, இந்த படத்தை நல்லபடியாக முடிக்கணும் அப்படிங்கிறதுனால விஷாலே இறங்கி டைரக்ஷன் பொறுப்பையும் எடுத்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து இதற்கு முன்பு அதாவது துப்பறிவாளன் படம் மிஷ்கின் டைரக்ட் பண்ணி விஷால் நடித்த படம். விஷால் ஃபிலிம் ஃபேக்ட்ரி தான் அந்த படத்தை தயாரித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த படத்தை பயங்கரமான ஒரு ஹிட்டு. ஸோ விஷாலுக்கு அதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் ஃப்ளாப்பு. அந்த படம் வந்து தான் ஒரு பயங்கர பிரேக் த்ரூ ஆச்சு விஷாலுக்கு. அதுக்கப்புறமா மீண்டும் வந்து அவரோட சேர்ந்து துப்பறிவாளன் 2 பண்ணுறதா ஒரு ப்ரப்போசல் வந்து அதுக்கு ஷூட்டிங்லாம் ரெடி பண்ணி ஷூட்டும் போயிட்டாங்க. ஒரு கொஞ்சம் காட்சிகள் எடுத்து முடிச்சிட்டாங்க ஒரு மாதம். திடீர்னு பார்த்தீங்கன்னா மிஸ்கினுக்கும் விஷாலுக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அது அப்படியே ஸ்டாப் ஆகுது. ரெண்டு பேரும் வந்து இனிமேல் பேசிக்க மாட்டோம், விஷால் வந்து மூஞ்சியில் முழிக்க மாட்டேன்னு மிஸ்கினும், மிஸ்கின்கிற ஒரு கேவலமான மனிதரை என் வாழ்க்கையில் இனிமேல் சந்திக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி விஷாலும் சொல்லி ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனாங்க. அந்த படம் வந்து எப்படி நின்று போகுமோ அப்படின்னு பார்த்தா, இல்லை நான் தான் இனிமேல் அந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிகிட்டே இருந்தார். அப்புறம் ஃபண்டு ரெடியாகவே இல்லை. திருப்பி 2-3 ஃபினான்சஸ் கிட்ட பேசிட்டு லண்டனில் ஷூட்டிங்க்கு போகிறோன்னு சொல்லி கிளம்பி போனார். போய் திருப்பியும் ஒரு மாதம் காலம் அங்கே ஷூட் பண்ணாங்க. திரும்பி என்னாச்சுன்னு தெரில, திருப்பியும் ஃபண்டு பிரச்சனை அப்படின்னு சொல்லி துப்பறிவாளன் 2 அப்படியே ஸ்டாப் ஆச்சு. அது வந்து அவுட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு டேரக்டர் கூட ஒரு படத்துக்கு கமிட் ஆனார். கமிட் ஆகி அதே போல் தான் கதையை மாற்றுறேன், இது ஏதோ இது மாதிரி எனக்கு செட் ஆகாது, என்னோடய ரசிகர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க, எனக்கு இதெல்லாம் உள்ள வை, இப்போ வந்து நான் வந்து ஆக்ஷன் ஹீரோ ஆகிட்டேன், இது மாதிரி நிறையா ஒரு இன்டர்ஃபயர் இருந்திருக்கும் போல இருக்குது விஷால் தரப்புலேருந்து. அதனால் என்னாச்சு அப்படின்னா அந்த டேரக்டரும் படம் பண்ண முடியாது அப்படின்னு ஜகா வாங்கிட்டார். அதனால் அந்த படமும் அப்படியே பேச்சுவார்த்தையில நின்று போச்சு. ஸோ இந்த நிலைமையில தான் பார்த்தீங்கன்னா அடுத்த படமே இல்லை. அப்புறம் விஷாலுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் தான் திடீர்னு பார்த்தீங்கன்னா மதகஜ ராஜான்னு ஒரு படத்தை தூசி தட்டி அதை ரிலீஸ் பண்ணாங்க. அது பார்த்தா 12 வருஷம் முன்னாடி எடுக்கப்பட்ட படம். கொஞ்சம் அதோட காமெடி, அந்த விஜய் ஆண்டனியோட மியூசிக்கு இதெல்லாம் சேர்ந்து, சந்தானமோட காமெடி எல்லாம் சேர்ந்து படம் வந்து ஓஹோன்னு ஓடி செம கலெக்ஷன். ஸோ அந்த படம் ஓடின தெம்பு வந்து மீண்டும் விஷாலை வந்து பழைய நிலைமைக்கு கொண்டு வந்தது. இன்னும் திருப்பியும் படங்கள்லாம் நடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃபார்மேட்டுக்கு அவரும் வந்தார். அப்போ தான் வந்து சாய் தன்சிகா உன்னுடைய காதல் விஷயத்தை வந்து மேடையில் பகிரங்கமாக அறிவித்து ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி எங்கள் ரெண்டு பேருக்கு நிச்சயதார்த்தம் அப்படின்னு சொல்லி அறிவித்தாங்க. ஸோ அதற்கு முன்பாகவே இந்த படம், அதாவது சூப்பர் ஃபிலிம்ஸ் தயாரிப்பில் விஷால் நடிக்கக்கூடிய படம் டேக் ஆஃப் ஆச்சு. ஸோ ரவி அரசு டைரக்ட் பண்ண ஆரம்பித்தார். படம் கிட்டத்தட்ட ஒரு 80% ஓவர். இதில் ஹீரோயினா துஷாரா விஜயன் ஆக்ட் பண்ணாங்க. அவங்க போர்ஷன்ஸ்லாம் முடிச்சுட்டு அவங்க வெளியில் வந்தாங்க. நேற்றைய தினம் அவங்களுக்கு பர்த்டே அப்படிங்கிறதுனால மகுடம் படக்குழு வந்து அவங்க ஃபோட்டோவை போட்டு அவங்களுக்கு ஒரு ஹாப்பி பர்த்டேங்கிற ஒரு போஸ்டர் சீன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த சுச்சுவேஷனில் தான் கடந்த ஒரு வாரமாக மீண்டும் பிரச்சனை ஏற்பட்டு இயக்குனர் ரவி அரசு வெளியில் போய் அந்த டைரக்ஷன் அப்படிங்கிற பொறுப்பை தான் விஷாலே தான் தலையில் போட்டுக்கிட்டு இப்போ அவரே டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதனுடைய லாப நஷ்டம் அத்தனையும் விஷாலே ஏற்றுக்குவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த படத்தை வந்து ரவி அரசு டைரக்ட் பண்ணார் அப்படிங்கிறத விட விஷால் டைரக்ட் பண்ணுறார் அப்படிங்கிறதா சரியாக இருக்கும். இது குறித்து ரவி அரசு தரப்பில் கேட்டதுக்கு அவங்க சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா, எங்க ஒரு டைரக்டர் அப்படின்னா நான் தான் கிரியேட்டர், இது என்னோட படம், நான் என்ன நினச்சேனோ அதை தான் வரணும். ஸோ ஒவ்வொரு சீன்லேயுமே அவரோட இன்டர்ஃபெஷன் இருக்குது, எனக்கு என்னோட ஃப்ரீயாக அந்த படத்தை பண்ண முடியல, கைகள் கட்டப்பட்டு நீச்சல் அடிக்க சொல்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இயக்குனர் தரப்புலேருந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இதுதான் மகுடம் பட செட்டில் நடந்த பிரச்சனை. இந்த பிரச்சனையினுடைய ஒரு முடிவாக தான் இன்றைக்கி வந்து அந்த டைரக்ட் பண்ணுற பொறுப்பை விஷாலே தான் தலையில் போட்டுக்கிட்டு இப்போ அவரே அந்த காட்சிகள்லாம் டைரக்ட் பண்ணுறாரு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சீன் கூட விஷால் டைரக்ட் பண்ணுற ஒரு சீன் தான். அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவரே கேமரா ஆக்ஷன்லாம் சொல்லி எல்லாருக்கும் வந்து கேமரா ஆங்கிள் வச்சு ஆர்டிஸ்ட்க்கு ஃப்ரேம் சொல்லி அவரே டைரக்ட் பண்ணுறாரு. ஸோ இது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. உடனே இது வந்து தயாரிப்பு தரப்பு இருக்கக்கூடிய ஆர்பி சௌத்ரி நாலேஜுக்கும் போயிருக்கு. அவரும் வந்து தன்னுடைய அசோசியேட்ஸ் கிட்டலாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. தன்னுடைய மகன்களாக இருக்கக்கூடிய ஜீவா மற்றும் ஜித்தன் ரமேஷ் ரெண்டு பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. இது ஓகே விஷால் பண்ணிடுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை கொடுத்தோன்னே அவரே ஓகே சொல்லியிருக்காங்க ப்ரொடியூசர் சைட்லேருந்தும். அதனால் இவர் தைரியமாக இறங்கி டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ மகுடம் படம் விரைவில் ரிலீஸுக்கு வரப்போகுது. அநேகமாக அந்த படம் பொங்கலுக்கு கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற முடிவில் இருக்காங்க. ஏன்னா வந்து படம் வந்து இந்த மாதத்தோட ஃபுல் ஷூட்டிங்கை முடிச்சிடுறாங்க. முடிச்சதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷனை 2 மாதத்தில் பண்ணி ஜனவரி மாதம் படத்தை கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறாங்க. பொங்கல் இல்லைனாக்கா பொங்கலோட எண்டு, அதாவது ஜனவரி 26 குடியரசு தினத்துக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம் அந்த ஒரு முனைப்போடு அந்த படத்தை வேகமாக கொண்டு வந்துட்டுருக்காரு. ஸோ விஷால் டைரக்ட் பண்ணுறக்கூடிய அந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். நன்றி.